ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து D P I system அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது D P I system அப்படின்னா double port fuel injection system. அது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வர டெக்னாலஜி. அதாவது ஆட்டோமொபைல் துறையில் வந்து இப்போ சத்தமே இல்லாமல் ஒரு புரட்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. எதுக்கு அந்த மாதிரி நடக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, டீசல் கார் எல்லாமே வந்து இப்போ பிஎஸ் சிக்ஸ்லேருந்து மேக்ஸிமம் எல்லா கம்பெனியும் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறதை வந்து நிறுத்திட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து petrol அண்டு இவி இந்த ரெண்டுக்கு தான் காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு சில கம்பெனிஸ் மட்டும்தான் இந்த டீசல் வேரியண்ட் கார் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. மீதி எல்லாரும் வந்து இந்த petrol காரில் வந்து மைலேஜை எப்படி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறது, எப்படி வந்து பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறது அப்படின்றதான் இப்போ வந்து ஒரு சத்தமே இல்லாமல் ஒரு போட்டி வந்து நடந்துகிட்டு இருக்குது. அப்படி கொண்டு வந்து தான் இந்த D P I system. இந்த D P I சிஸ்டத்துக்கும் நார்மல் எம்பிஎஃப்ஐக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாக தான் இதை வந்து நம்ம பார்க்கணும். என்ன முக்கியமான மேஜர் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சிலிண்டருக்கும் முன்னாடி வர காரில் வந்து ஒரு ஃபியூல் இன்ஜெக்டர் வந்து வரும். ஆனால் இப்போ வர காரில் எல்லாத்துலேயும் மேக்ஸிமம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு ஃபியூல் இன்ஜெக்டர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து petrol வண்டிகளை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து ஃபோர் சிலிண்டர் காரில் வந்து ஒவ்வொரு சிலிண்டருக்கும் வந்து ஒரு ஃபியூல் இன்ஜெக்டர் தான் முதல்ல வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஒவ்வொரு சிலிண்டருக்கும் வந்து ரெண்டு ரெண்டு இன்ஜெக்டர் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன வந்து ஃபியூல் எக்கனாமியை வந்து நம்ம கூட்டி கொடுக்குறது தான். இப்போ வந்து இது வந்து கியா கார்னஸ் நம்ம பக்கத்தில் இருக்குது. இந்த இதுலேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது எப்படின்றத வந்து நம்ம இதுலேயே பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அந்த ஒரு காமன் ரயிலில் வந்து ஒரு சிலிண்டருக்கும் ரெண்டு ரெண்டு இன்ஜெக்டர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து மொத்தம் நாலு சிலிண்டருக்கு வந்து எட்டு இன்ஜெக்டரை வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணம் வந்து மைலேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறது தான். அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ்லேருந்து நாலு சதவீதம் petrol வந்து மிச்சமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உண்மையானது தான். அதாவது இது ஹைட்ரோ கார்பனோட அளவு வந்து ரொம்ப ரொம்ப குறையுது பழைய இன்ஜினை விட. பழைய வீடியோஸில் கூட நான் சொல்லியிருப்பேன், இந்த சிஎன்ஜி ப்ளஸ் petrol அது போக வந்து ஹைப்ரிட் அந்த இதில் வந்து சொல்லியிருப்பேன். முக்கியமாக ஒன்று வந்து இந்த ஃபியூல் கன்சம்ஷன், அதாவது ஃபியூலை குறைச்சி மைலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா இதோட முக்கிய நோக்கமே. அதாவது ஃபஸ்ட்டு வந்த இன்ஜெக்டரில் வந்து எப்படின்னா உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் அந்த இன்ஜெக்ஷன் பண்ணு பார்த்தீங்கன்னா அந்த ஃபியூலோட அளவு வந்து உங்களுக்கு சரியாக ஃபயர் ஆகாது. ஃபியூல் சம்மந்தப்பட்ட வீடியோவில் எல்லாத்துலேயும் நான் சொல்லியிருப்பேன், ஃபியூல் எங்கே ஒரு இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் எரியுதோ அந்த இடத்துல வந்து கார்பனும் இருக்காது, உங்களுக்கு மைலேஜ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஒரு வண்டியில் பிளாக் ஸ்மோக் அடிக்குது அப்படின்னா ஃபியூல் வந்து சரியாக எரியாமல் போகிறதான் காரணம். இந்த வண்டியில் வந்து இந்த கார்பன் என்ற பேச்சுக்கே வந்து இடம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து அக்யூரேட்டாக வந்து உங்களுக்கு ஃபியூல் எரியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் ஃபியூல் எரியறதுக்கு இதில் சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. இதில் வந்து petrol வந்து கரெக்டாக உங்களுக்கு ரெண்டு இன்ஜெக்டாக இருக்க போய் உங்களுக்கு கரெக்டான ரேஷியோவில் வந்து உங்களுக்கு தெரிக்கும். அதாவது உங்களுக்கு பனித்துளி மாதிரி வந்து விழுகாமல் உங்களுக்கு வந்து கரெக்டாக அப்படியே புகையாக வந்து உள்ளே போகும். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த petrol வந்து நல்லா ஒரு புகை மாதிரி தெளிக்குதோ அந்த இடத்துல வந்து petrol நல்லா எரிஞ்சிடும். பழைய இன்ஜெக்டரில் வந்து உங்களுக்கு ஃபியூல் தெளிக்கும் போது தண்ணி மாதிரி லைட்டாக வந்து தெளிக்கும். அது தெளிக்கும் போது என்னென்னா போர் வால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர் வால்லையும் வந்து ஈரப்பசத்தை வந்து உண்டாக்கும். அதுவும் petrol தான். அந்த போர் வாலில் பற்ற பெட்ரோலை வந்து சரியாகவே எரியாது, எரியாமல் வந்து உங்களுக்கு புகையாக வெளியே போகும். ஆனால் இந்த டைப்பில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அளவு வந்து ரெண்டு இன்ஜெக்டர் மூலயமா ஸ்ப்ரே பண்ணும்போது கரெக்டாக எல்லா இடத்துலையும் வந்து அந்த ஒரு புகை மாதிரி போய் மிஸ்ட் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆகும்போது உங்களுக்கு வந்து ஃபியூல் வந்து நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் எரியறதுக்கு வாய்ப்புகள் வந்து இதில் நிறையா இருக்குது. இந்த கேரன்ஸ் காரில் மட்டும் இல்லை, நிறையா காரில், மாருதிலையும் எல்லா நிசான்லேயும் எல்லா கார்லேயும் வந்து இந்த டியூல் இன்ஜெக்டரை வந்து கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து மேக்ஸிமம் வந்து யாரும் அந்த அளவுக்கு வந்து வெளியே வந்து சொல்லலை. ஏன்னா வந்து அவங்களுக்கு காம்படிஷனுக்கு வந்து தெரியும், மைலேஜ் இன்க்ரீஸ் ஆகி நிறையா கொடுக்குற வண்டியில் எல்லா வண்டியில் வந்து இந்த மாதிரி இன்ஜெக்டர் சிஸ்டம் தான் வந்து சத்தம் இல்லாமல் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து full and full mileage improve பண்ணிருக்காங்க. அது போக நம்மளுக்கும் நல்ல அட்வான்டேஜ் வந்து இருக்குது. வந்து ஃபியூல் வந்து நல்லா கரெக்டாக எரிஞ்சு போகிறனால உங்களுக்கு இன்ஜின் பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும். உங்களுக்கு ஜர்க்கிங் இந்த மாதிரி எந்த வகையான கம்ப்ளைண்ட் கிடையாது. ஆனால் இதில் என்ன ஒன்று அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ஜெக்டர் ஃபால்ட் ஆனாச்சாலும் செட் ஆஃப் டூ மாற்றணும், அந்த மாதிரி தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் petrol வண்டியில் பொறுத்த வரைக்கும் இன்ஜெக்டர் போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் அதுலேயும் எந்த வகையான சந்தேகங்களும் எந்த வகையான பயமும் தேவை கிடையாது. அது போக வந்து ஒவ்வொரு சிலிண்டருக்கும் நாலு வால்வு வரும், ரெண்டு இன்லெட் வால்வு வரும், ரெண்டு எக்ஸாஸ்ட் வால்வு வரும். இந்த இன்ஜெக்டரில் வந்து எப்படி பண்ணியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு இன்லெட் வால்வு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பன் ஆகிற இடத்துல கரெக்டாக வந்து அந்த இன்ஜெக்டர் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு வால்வில் கரெக்டாக அந்த முட்டி போகாமல் அந்த அளவுக்கு ஸ்ப்ரே ஆகி கரெக்டாக போருக்குள்ளே போகிற அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து வச்சுருக்காங்க. அப்படின்றப்போ உங்களுக்கு அந்த ஃபியூல் வந்து வேறு எந்த இடத்துலையுமே அந்த மெட்டல் பார்ட்டில் வந்து விழுகாமல் கரெக்டாக உங்களுக்கு புகை மாதிரி தெளிக்கும் போது வந்து உங்களுக்கு அந்த petrol வந்து முழுமையாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எரிஞ்சு உங்களுக்கு நல்ல ஒரு குட் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கும். அது போக இதில் வந்து பழைய வண்டியில் இருந்த ஃபியூல் பம்போட ப்ரெஷரை விட இதில் வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா எட்டு இன்ஜெக்டர் வருது, நாலு சிலிண்டருக்கு வந்து எட்டு இன்ஜெக்டர் வரும்போது அதோட ஃபியூல் ப்ரெஷர் வந்து ரொம்ப ரொம்ப ஹையாக வந்து இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து பம்பு பர்ஃபார்மன்ஸ் வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து ஃபியூல் அளவுன்றது வந்து நீங்கள் எப்படியுமே மினிமத்தில் வச்சிருக்கக்கூடாது. ஓரளவுக்கு வந்து பெட்ரோலை வந்து எப்பயுமே டேங்கில் வச்சுருங்க. ஒரு கால் டேங்காச்சும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த லைட்டு வர்ற வரைக்கும் தயவு செஞ்சு வச்சுருக்காங்க. நீங்கள் எப்பயுமே ஒரு கால் டேங்குக்கு மேலே வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். அப்படி மெயின்டைன் பண்ணும்போது என்ன ஆகுனா அந்த ஃபியூல் பம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்ளோ வந்து உள்ள சப் மோட்டர் மாதிரி தான் இருக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன் டீசல் இன்ஜினை பற்றி. அதே மாதிரி தான் அந்த உங்களுக்கு சக் பண்ணி இங்கே காமன் ரயிலுக்கு வந்து எப்பயுமே ப்ரெஷராக வந்து அனுப்பிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து ப்ரெஷர் வந்து அந்த பழைய நாலு இன்ஜெக்டர் டைப்புகளை விட இந்த எட்டு இன்ஜெக்டர் டைப்பில் வந்து ஃபியூல் பம்போட ப்ரெஷரை வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். அதனால் petrol லெவலில் என்பது நம்ம சரியாக வச்சுருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபார்மன்ஸாக ஃபியூலை வந்து இங்கே காமன் ரயில் வந்து ஒரு அழுத்தத்தோடு வச்சுருக்கோம். இந்த இன்ஜெக்ஷன் பண்ணுற அளவு வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். கம்மியான ஃபியூல் உங்களுக்கு டேங்கில் இருக்கும்போது என்னாகும், சோல்டிங் ரோட்டில் போகும்போது ரைட் லெஃப்ட் ஆடும்போது அதில் வந்து வேக்கம் வந்து உண்டாகும். வேக்கம் உண்டாகும் போது உங்களுக்கு ஃபியூல் வர்ற இடத்துல வந்து ஏர் மிக்ஸ் ஆகி உள்ளே வரும்போது உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து குறையும். அது போக வந்து ஃபியூல் பம்பு டேங்கில் இருக்கிற ஃபியூல் பம்பும் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். அதனால் வந்து petrol அளவு வந்து எப்பயுமே ஒரு கால் டேங்க்கு மேலே வச்சுருங்க. உங்களுக்கு வந்து இன்ஜின் சைட்லேயோ உங்களுக்கு இன்ஜெக்டர் சைட்லேயோ பம்பு சைட்லேயோ எந்த வகையான பிரச்சனைகளும் வராது. உங்களுக்கு மைலேஜ் ட்ராப்பு கண்டிப்பாக வந்து ஆகாது.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த dual lnjector system வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒன்று. உண்மையிலேயே வந்து அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக வந்து ஃபயர் ஆகும், உங்களுக்கு நல்ல வகையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஃபியூல் வந்து வேஸ்டேஜ்ன்ற பேச்சுக்கே வந்து இடம் கிடையாது. அந்த அளவுக்கு பக்காவாக இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி மட்டும் கிடையாது, நீங்களும் நிறையா வண்டியில் புது வண்டி எடுக்க போகிறவங்க எல்லாரும் நல்லா செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டியூல் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் இருக்கிற வண்டியாக பாருங்கள். உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு கண்டுபிடிப்பு. நம்ம வந்து டெய்லி ஏதாவது ஒரு வித்தியாசமான கம்ப்ளைண்ட், ஏதாவது ஒரு புதுசாக வந்து ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தால் அதை வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் SUBSCRIBE பண்ணாதவங்க மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து SUBSCRIBE பண்ணிங்கன்னா தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி அடுத்த ஒரு தகவலோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.